இப்போ அதிமுக அலையன்ஸ்ல ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில பலம் நீங்க நினைச்ச எல்லாம் இப்போ வெளியே வந்து மாறா விஜய் நோக்கி நகருது. செங்கோட்டையன் போய் சேர்ந்துட்டாரு. பிற கட்சிகளும் அதுக்கான
நீங்கள் அதை அப்படி சொல்லாதீங்க, செங்கோட்டையன் போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல இல்ல
சேர்ந்துட்டார்ல சார்,
எங்க
இல்ல, தாவேக்கால
தாவேக்கால.
அப்படி போல விவரமாக சொல்லுங்க.
இணைந்துட்டார்.
சரி, தாவேக்கால இணைஞ்சிட்டாரு அவரு. அவர் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. திமுக வர்சஸ் டிவிகே அப்படிங்கிறது தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க.
இல்ல, கண்ணு முன்னால் நடக்கிறத வச்சுதான் சார்.
கண்ணு முன்னால் ஒரு கவுன்சிலர் கூட இல்லையா உங்களுக்கு, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. ஒரு
அவர்கிட்ட போறாருல சார், 50 ஆண்டு அரசியல் வாய்ந்த செங்கோட்டையன் அவர்கிட்ட தானே போயிருக்காரு. இப்போ
சார் வந்து சில இடங்கள்ல வந்து துரியோதனன் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சேராத இடந்தனில் சேர்ந்தால் என்ன நடக்கும்? தோல்வி தான் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் இன்றைக்கி எழுதி வச்சுக்கிடுங்க, உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. இன்னும் தேர்தலுக்கு பல நாள் பல வருஷம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஆனால் வெகு விரைவில் நிறைய மாற்றங்கள் மக்கள் மனசில் வந்திருக்கு. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி. நீங்கள் நினைக்கிறது கேட்குற கேள்விக்கு மாறான செய்திகள் பீகார் மாதிரி வந்து சேரும்.
திமுக சார் திமுக எதிர்ப்பு ஓட்டு பிரியுமா பிரியாதா? பிரியாவே பிரியாதுன்றீங்களா? இப்போ
திமுகவுடைய எதிர்ப்போட்டெல்லாம் எங்களுக்கு தான் வரும். நாங்கள் தானே சார் ஆண்ட கட்சி.
எப்படி சார் உங்கள்கிட்ட இருக்கவங்களே அங்க போகும்போது உங்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ்
எங்கள்கிட்ட யார் போகிறாங்க? ஒரு ஆள் தானே போகிறாங்க சார். தினகரன் வந்து எங்களுக்கு போன சட்டமன்றத்தில் எங்கள் கூட இல்லையே.
நாடாளுமன்றத்தில் இருந்தார்.
போன சட்டமன்றத்தில் மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் எங்கள்கிட்ட கூட இல்லையே. அவர் இப்போ எங்கே போயிருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது தவறு தானே.